தேர்தல் நிதி பத்திரம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த தேர்தல் நிதி பத்திரம்னா நம்ம ஆட்களுக்கு வந்து பத்திரம்னா ஓ இந்த நிலம் விற்கிறதுக்கு வாங்குறது பத்திரம் வாங்க, அந்த பத்திரம் இல்லைங்க, தேர்தல் பத்திரம். அது தேர்தல் பத்திரத்துக்காக அஞ்சு சட்டங்களை திருத்தினாங்க. ஐயோ, பிஜேபி கிரிமினல், பயங்கரமான ஆளு. அஞ்சு சட்டம் திருத்துறாங்க. ஒரு சட்டம் வருமான வரி சட்டம், இன்னொரு சட்டம் கம்பெனி சட்டம், மூணாவது சட்டம் தேர்தல் சட்டம், நாலாவது சட்டம் வெளிநாட்டிலிருந்து பணம் வாங்கினா அது பராமரிக்கிற சட்டம், அஞ்சாவது சட்டம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சட்டம். நீங்க சென்னைக்கு போனீங்கன்னா தலைமைச் செயலரை தாண்டி உங்களுக்கு மோடிக்கு வந்து பயம் வந்து போச்சு. என்ன சொல்றேன், டெல்லியில சுப்ரீம் கோர்ட் இருக்கு, பிப்ரவரி பதினஞ்சாம் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. நீ உருவாக்கின சட்டம் செல்லாதுன்னு சொல்றது மட்டும் இல்லாம அது அரசு சட்ட விரோதமானது தீர்ப்பளித்த பிறகு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அண்ணா வந்து டெல்லியில தான் சிறப்பு இருக்காரு. ரெண்டு நாள் பொறுத்து பிஜேபி பொதுக்குழு கூட்டம் டெல்லியில் நடக்குதுங்க. பதினேழாம் தேதி பத்தாயிரம் பேர் போறாங்க. மோடி பேசுறாரு, நட்டா பேசுறாரு, அமித்ஷா பேசுறாரு. அந்த தீர்ப்பு பற்றி ஒண்ணு சரின்னு சொல்லுங்க. சரி, வாய் மூடிட்டு இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கிராமத்துல சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டு கதையா. ராத்திரில திருட போய் தேள் கொட்டி சத்தம் போட்டா மாட்டிக்குவான், சத்தம் போட்டா வலிக்குதுன்னு சொல்லி அப்படி பேசாம இருந்தாங்க. கடைசியா நாற்பத்தஞ்சு நாள் பொறுத்து மோடி இப்ப என்ன சொன்னார்னா, கடைசியா என்ன சொன்னாரு, சரி திட்டத்துல குறைபாடு இருந்தா சரி பண்ணிருக்கலாம். அப்புறம் சொல்றாரு, இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை ஆட்சேபித்து போராடுபவர்கள் கூடி விரைவில் வருந்துவார்கள். யார் சொன்னது? மோடி. அடுத்து வந்து அவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமை எங்க இருக்கு தெரியுங்களா? நாக்பூர்ல இருக்க R S S. R S S தலைவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு கூட்டத்துல, இது ஒரு திடீர்னு கொண்டு வந்த சட்டம் இல்லைங்க, திட்டம் இல்லைங்க, நீண்ட நாளா விவாதிச்சோம். திடீர்.